அடடடடடடா, என்ன அருமையாக இருக்கு. இன்னும் நாலு முட்டையை கூட எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் இன்னைக்கு நைட்டுக்கும் நாளை காலையில இதை வச்சே ஓட்டிடணும். சமைக்கிற வேலை மிச்சம். இந்த உமா பிரியாணி கடை போட்டது யாருக்கு லாபமோ இல்லையோ, எனக்கும் இந்த நட்டாத்திக்கும் நல்ல லாபம்ப்பா. வேலைக்கு வேலையும் ஆச்சு, சோத்துக்கு சோறும் ஆச்சு. இந்த வீட்டில் சமைக்கிற வேலை மிச்சம். 10 நாளைக்கு வீட்டில் அடுப்பே பற்ற வைக்க வேணாம், இதை வச்சே ஓட்டிடணும். வீட்லேயும் யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. அப்படியே திறந்தாலும் பிரியாணியை போட்டு வாயை மூடிடணும். 10 நாளைக்கு கூட மாட வந்து உங்களுக்கு ஒத்தாசையாக இருந்துட்டு காசு காசு வாங்கிக்கலாம், பிரியாணிக்கு பிரியாணி ஆச்சு. என்ன இவ சோத்த முட்டையை கட்டிக்கிட்டா கிளம்பாம சிரிச்சு நிக்கா. அடி அடி, ஆ சொல்லுங்கக்கா. என்னடி தனியாக நின்று சிரிச்சுக்கிட்டு கிடக்கா? ஐயோ, நம்ம பேசுறது இருந்தாக்கா கேட்டிருக்குமோ? சரி சமாளிப்போம். அது ஒன்றும் இல்லைக்கா, நான் என் புலம்பெல்லாம் புலம்பிக்கிட்டு இருந்தேன். இதே வியாபாரம் நல்லபடியாக நடந்துருந்துச்சுன்னா இப்படி நமக்கு சாதம்லாம் மிஞ்சிருக்காது பார்த்தீங்களா? நல்ல லாபம் பார்த்துருக்கலாம். ஆமாண்டி, நானும் அதான் நினைக்கேன். ஏங்கா வீட்டுக்கு எடுத்தது போக இன்னும் இம்புட்டு பிரியாணி இருக்கே, அதெல்லாம் என்ன பண்ண போகிறோம்? அதான் எனக்கு ஒன்றும் புரியல. அதான் கணக்கு பார்க்கலான்னு நோட்டும் ரூபாவும் எடுத்துகிட்டு வந்தேன். லாபம் எதுவும் வந்திருக்காக்கா? உமா தாண்டி கணக்கெல்லாம் பார்த்து எழுதி இந்த நோட்டில் வச்சிருக்கா. அவ வந்தாதான் என்ன ஏதுன்னு தெரியும். ஓஹோ, என்ன ஒத்த ரோசா வீட்டுக்கு கேரியரை தூக்கிட்ட போல? ஆமா உமா, அப்புறம் பிரியாணி வேஸ்ட்டாக போயிடும் பார்த்தியா? நம்மளால தின்னு தின்னு தீப்போம்ல தான். வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் கொஞ்சமாக தின்னலான்னு தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது பத்தியா? ம் சாப்பாடு இன்னும் இருக்கா இல்லை அம்பிட்டு தானா? இல்லடி, இன்னும் நிறையா இருக்கு. அரை வட்டை அப்படியே இருக்குடி. நம்ம வீட்டுக்கு நான் எடுத்து வச்சுட்டேன். பிள்ளைகளுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் எடுத்தாச்சு. ஆனால் இன்னும் சாதம் அரை வட்டை அப்படியே இருக்கு. ஏண்டி நீ தானே கணக்கெல்லாம் பார்த்து பணத்தை கட்டி வச்சிருக்க? நோட்டை பார்த்தா ஒன்றும் லாபம் அந்த மாதிரி தெரியலையே. ஆமாங்க்கா, லாபம் ஒன்றும் வரல. நமக்கு இன்னைக்கு அசல்லே ஒரு 2000 ரூபா இடிக்குதுதான். என்ன பண்ணுறது? வியாபாரம்னா முத நாளே நம்ம லாபம் பார்க்கணும்னு எதிர்பார்க்க கூடாது. நாள் ஆக ஆக தான் நமக்கு பிஸ்னஸ் பிக்கப் ஆகும். அம்மா நீ எதுவும் வருத்தப்படாத. நாளைக்கு நாளா நாளைக்கெல்லாம் பாரு, வியாபாரம் நல்லா நடக்கும். நீ இதை நினைச்செல்லாம் மனசை விட்டுறாத. பத்தராசா, இதுக்கெல்லாம் மனசு வர்ற ஆளா நானு? இன்னைக்கு 4 பேர் நம்ம கடையில் வந்து சாப்பிட்டதே நமக்கு முதல் வெற்றி தான். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தேன். எனக்கு இப்படி பிரியாணி கடைன்னு ஒரு ஐடியா கொடுத்தீங்க. இப்போ அதுக்கு இந்த அக்கா சமைச்சு கொடுத்துருக்காங்க.
அதை நம்பி நாலு பேர் வந்து சாப்பிட்ருக்காங்க. இதெல்லாமே நம்மளோட வெற்றி தான். இதெல்லாம் நினச்சி சந்தோஷப்படுறதை விட்டுட்டு வியாபாரம் பாதி தான் இருக்குன்னு நினச்சி வருத்தப்படலாமா சொல்லு? கரெக்டாக சொன்ன உமா. இப்படிதான் எது நடந்தாலும் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏக்கா, இன்னொரு விஷயம், அதை சொல்ல தான் நான் வந்தேன். அரைகுண்டா பிரியாணி அப்படியே இருக்குன்னீங்க பார்த்தீங்களா? ஆமாம், அதை தூக்கி எல்லாம் போட வேணாம்க்கா. அதை என்ன பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க ஏழை பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துருங்க. இல்லை வயசானவங்க பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் கொடுங்க. எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிட்டோம். நிஜமா சொல்கிறோமா? ஆமாக்கா, நெசமாக தான் சொல்கிறேன். இப்படி பிரியாணி நம்ம பார்த்துக்கிட்டே இருந்து என்ன பண்ண போகிறோம்? சாப்பிட்ற நாலு பிள்ளைகளுக்கு கொடுத்தா அது சந்தோஷமா சாப்பிட்டுட்டு போவோம் பார்த்தீங்களா? ஏண்டி, உனக்கு வியாபாரம் சரியாகலைன்னு துளி கூட வருத்தம் இல்லையா? காசு வேற கடனுக்கு வாங்கி போட்டிருக்கோம். எனக்கே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. உனக்கு இல்லை? இது முதல் நாள் தானே, போக போக லாபம் கண்டிப்பாக வரும். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம். இதெல்லாம் ஒரு விஷயமா? ஆனால் அதை நினச்சிக்கிட்டு இன்னைக்கு உட்காந்தே இருக்கக்கூடாது. இன்னைக்கு நாள் நல்லபடியாக ஓடணும் பார்த்தியா? இன்னைக்கு நம்மள்ட்ட இவ்வளோ சாப்பாடு மிச்சம் இருக்கு. இதை கொண்டு போய் யாருமே இல்லாத ஏழை பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அதுங்க நல்லா சாப்பிடும் பார்த்தியா? முதல்ல சாப்பாடு ஆறி போகிறதுக்குள்ள பிள்ளைகளுக்கு கொண்டு போய் கொடுப்போம். உமா, வர வர உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குடி. உன்கிட்ட இருக்க குழந்தை தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வருது. நல்லா பெரிய மனுஷத்தனமாக யோசிக்கிற. இப்படிதான் இருக்கணும், சரியா? ஏக்கா, நான் இப்பயும் அப்படிதான். ஆனால் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் தான் நம்மளை பெரிய மனுஷி ஆக்குறதும் சின்ன மனுஷி ஆக்குறதும். நம்ம குழந்தையா இருக்கிற இடத்துல குழந்தையா இருக்கோம். இந்த மாதிரி நேரங்களில் பெரிய மனுஷத்தனமாக நடந்துக்குவோம். பெண்கள் எல்லாமாவே இருப்போம்க்கா. பல தடைகளை உடைச்சு சாதிச்சாதான் அந்த சாதனைக்கே மதிப்பு. கரெக்டாக சொன்ன உமா, கரெக்டாக சொன்ன. ஆ சரி, இந்த பிரியாணி எல்லாம் பொட்டணமாக போடுங்க, இல்லை இலையில வச்சு மடிங்க, இல்லை தட்டில் இலையில வச்சு கொடுத்துடலாம். சரியா? ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணுவோம். ஆ சரி சரி, நான் இந்த தூக்கு டிஃபனை கொண்டு போய் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ ஆ, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஆ, நான் கிளம்புறேன். ஆ, சீக்கிரம் கொடுத்துட்டு வந்துரு. உமா, உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குடி. ஏன்க்கா, என்ன ஆச்சு? வர வர நீ நானே பார்த்து அசந்து போற அளவுக்கு மாறிடுற. அப்படியா? ஆமாங்கிறேன். இவ்வளவு நாளா இப்படி நீ இல்லையேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். பரவாயில்ல, இப்படியே ஆயிட்டேன். இனி நமக்கு நல்லதுதான் நடக்கும், நீ கவலைப்படாம இரு. அக்கா, எனக்கு என்ன கவலை, நீங்க என் கூட இருக்கிறப்போ. ம், அப்படி சொல்லு. சரி சரி, நானும் பிள்ளைகளுக்கு போய் சோத்தை போட்டுட்டு வந்துடுறேன். அத்தைக்கு வந்து பிரியாணி கொடுக்கணும் பார்த்தியா? பாவம் வயசானவங்க. ஏக்கா, நீங்க தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா? அந்த கிழவி நம்ம பிரியாணி வைக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்த்துச்சு, இப்போ மறுபடியும் போய் கிழவிக்கு பிரியாணி தர போறேன்னு சொல்றீங்க. இதெல்லாம் சரி வராது சொல்லிட்டேன்.
அந்த கிழவிக்கு ஒன்றுமே நீங்கள் தரக்கூடாது, பச்சை தண்ணி கூட மோந்து கொடுக்கக்கூடாது சொல்லிட்டேன். அதே உமா, ஆயிரம் இருக்கட்டும், அவங்க வயசானவங்கடி, வயசு 70 தாண்டிடுச்சு. அவங்கள பார்க்க வச்சு சாப்பிடலாமா சொல்லு? கொஞ்சம் பிரியாணி, இம்புட்டு பிரியாணி மிஞ்சிருக்கு. ரோட்டில் போகிற யாரோ ஒரு வயசானவங்களுக்கு ஏழை பிள்ளைங்களுக்கு தர சொல்கிற, நம்ம வீட்டில் இருக்க ஒரு கிழவிக்கு தந்தா என்ன சொல்லு? அவங்களும் சந்தோஷமா சாப்பிடுவாங்கல்ல. ஏக்கா, அந்த கிழவி எங்கே சந்தோஷமா சாப்பிடும்? நல்லா குறை பேசிட்டு உங்களையே திட்டும். திட்டினா வாங்கிக்கலாண்டி, அதனால என்ன? அவங்களும் நம்ம அம்மா மாதிரி தானே. நீ இந்த பிரியாணி கடை ஆரம்பிச்சது, சமைக்கிறது, லாபம் பார்க்கறது, இதெல்லாம் நம்ம தொழிலாக நினச்சி செய். அத்தையை ஜெயிக்கணும்லாம் செய்யாத, சரியா? அத்தை நம்ம கூட சண்டை வந்ததுனால நீ ஒரு தொழில் தொடங்கியிருக்கன்னு நினச்சிக்கோ, நமக்கு வருமானம் வரப்போகுது அப்படி யோசி, சரியா? ஏக்கா, அந்த கிழவி உங்களை அம்புட்டு வையுது, ஆனால் அதுக்கு நல்லதே நினைக்கிறீங்க. அது எப்படின்னு தான் எனக்கு தெரியவே மாட்டேங்குது. அதெல்லாம் உனக்கும் புரியும். இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் நீயும் என்ன மாதிரி பேசுவ பாரு. வயசு வர வர மாற்றங்கள் வரும்டி. சரி சரி, நான் போய் அத்தைக்கு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன். நேரமே சாப்பிட்டாதான் அவங்க மாத்திரை போட முடியும், சரியா? ரூபாவை பீரோலில் வைக்கிறேன். இக்கா, நான் சொல்கிறேன், அந்த கிழவி கிட்ட கொடுக்காதீங்க, பேசாம இருடி. இந்த அக்கா எம்பிட்டு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. என்னமோ அப்படியே இருக்கட்டும், நமக்கு என்ன. திட்டுனா அந்த திட்டையும் வாங்கி வச்சுக்கிட்டு மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு ஏங்கிட்டு தான் வந்து இவங்க நிற்பாங்க. அப்போ இந்த அக்காட்ட என்ன ஏதுன்னு பேசிக்கிறேன். இந்த வாட்டி மட்டும் ஏதாவது சொல்லட்டும், நானே அந்த கிழவியை உண்டு இல்லைன்னு பண்ணி விடுறேன்.